அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகத்தினுடைய கடைசி செய்யுள் சிறப்பு பாயிரம் இரண்டாவது பாசுரம் இது. கடந்த நூற்றி எட்டு நாட்களாக, அதாவது இன்றோடு சேர்த்து நூற்றி எட்டாவது நாள் இந்த திரிகடுகம் ஆரம்பித்து, முதல் நாள் திரிகடுகத்துடைய அறிமுகம், இரண்டாவது நாள் கடவுள் வாழ்த்து தொடங்கி நூறு திரிகடுக செய்யுள், நாலு மிகைப்பாடல்கள், இரண்டு சிறப்பு பாயிரம். அதிலே இன்றைக்கு கடைசி நாள் பாயிரம் பார்க்க இருக்கிறோம். இது யார் எழுதியது என்று சொல்லுமா போலே உள்ள செய்யுள் இது. செல்வ திருத்துளார் செம்மல் செரு அடுதோள் நல்லாதன் என்னும் பெயரோனே, பல்லார் பரிவொடு நோய் அவிய பன்னி ஆராய்ந்து திரிகடுகம் செய்த மகன். சிறப்பு பாயிரத்தினுடைய முதல் செய்யுளும் நல்லாதனார் எழுதியதை உரைத்தது. இதுவும் அப்படித்தான் இருக்கிறது. போரிலே வெல்ல முடியாத சிறந்த தோள்களை உடைய திருத்துளார் என்கிற ஊர், அந்த ஊரிலே பிறந்த செல்வ செழிப்புள்ளவன் இந்த நல்லாதன். மக்களுடைய நோயினை ஆராய்ந்து அவர்களுக்கு மனதில் ஏற்பட்டுள்ள துன்பத்தை தீர்க்கும் முகமாக திரிகடுகம் என்கிற நூலை அருளியுள்ளான் என்று நல்லாதனார் எழுதியது இது என்று சொல்லுகிற சிறப்பு பாயிரம். இதோடு திரிகடுகம் நிறைவுறுகிறது. மீண்டும் ஒருமுறை பாயிரத்தை பார்க்கலாம். செல்வ திருத்துளார் செம்மல் செருஅடுதோள் நல்லாதன் என்னும் பெயரானே பெயரானே பல்லார் பரிவோடு நோயவிய பன்னி ஆராய்ந்து திரிகடுகம் செய்த மகன். நன்றி, வணக்கம்.